ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இன்னைக்கு. அப்புறங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் காலையிலே சாமியெல்லாம் கும்பிட்டேன். இந்த ஊருக்காரங்களுக்கு வந்து நான் இங்கெல்லாம் கும்பிடுவாங்க தான் நினச்சி பார்த்தேன். இங்கே யாருமே கும்பிட்ற மாதிரி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கேட்டேன், ஏன் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கும்பிட மாட்டீங்களான்னு அம்மாட்டே நான் கேட்டேன். அம்மா நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கும்பிட மாட்டீங்களா அம்மான்னு கேட்டேன். அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன மோளை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா என்னன்னு என்னைய கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் வாழ்ந்துட்டீங்க அம்மா, எப்படிங்க அம்மா இப்படிலாம் பேசுகிறீங்க நீங்கள்? 92 வயசு அம்மாவுக்கு ஆயிடுச்சுல, அப்போ நீங்கள் இத்தனை வருஷம் எப்படி வாழ்ந்தீங்கம்மான்னு நான் கேட்டேன். இல்லை எனக்கு அதுன்னு விவரம் அறியாது. அப்போ நான் சொன்னேன், எப்போவுமே ஃப்ரிட்ஜில் கறி மீன் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கோங்க, அது முடிய முடிய வாங்கிட்டு வந்து ஸ்டாக் வச்சுக்கோங்க. தமாசா தான் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், விலை மேலும் கேட்கல. முடிய முடிய நீங்கள் ஸ்டாக் வச்சுக்கோங்க. ஒரு நல்ல நாள் கொள்ள நாள் எதுவுமே கிடையாது இங்கே. அப்படியே விளக்கு வச்சுட்டே இருப்பாங்க. 2 நேரம் விளக்கு வைப்பாங்க, குளிச்சுக்குவாங்க, குளிச்சுட்டு குளிச்சுட்டு விளக்கு வச்சுருவாங்க. வேறு எந்த எதுவுமே கிடையாது. இங்கே வந்து எந்த இது செஞ்சாலும் குளிச்சுட்டு விளக்கு வச்சுருவாங்க. அந்த மாதிரி மீன் தின்னுக்குவாங்க, கறி தின்னுக்குவாங்க, வீடு சுத்தமெல்லாம் இல்லை, அப்படியே குளிச்சுட்டு விளக்கு வச்சுருவாங்க. அப்படியே இருந்துட்டு பொழைச்சிருக்கிறாங்க இத்தனை வருஷம். விநாயகர் பிறந்த நாள் தெரியலீங்களாம்மா. அப்போ நான் கேட்டேன், விநாயகர் ஜெனிச்ச நாளுமா இன்னைக்கு அப்படிங்கிற அப்படின்னு அங்கனையா எனக்கு அறியலன்னு அம்மா சொல்லுது. அப்போ நான் வந்து இந்த ஏரியாக்குள்ளே யாருமே கும்பிடலைங்க. நான் கேட்டேன், காலையில் பால் வாங்க போகும்போது நிறைய பேர்கிட்ட கேட்டேன். எப்படி கேட்டேன்னா, அந்த பூ வாங்க போனேன்ல, அப்போ கேட்டேன். கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அங்கே எந்தா எந்தா எந்தான்னு கேட்குறாங்க என்னைய. அப்படின்னு தெரியாதம்மா அவங்களுக்கு. அப்போ நமக்கு எப்படி நினச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, சார் என்னடா இப்படியெல்லாம் இருக்கிறாங்க இந்த ஊரில் அப்படின்னு. இந்த ஊரில் எப்படி தெரியுங்களா, நல்ல நாள் கொள்ள நாள்லாம் தெரியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அமாவாசைக்கு வந்துட்டு கருத்த பாபுன்னுவாங்க, பௌர்ணமிக்கு வந்துட்டு வெளுத்த பாபுன்னுவாங்க. இங்கே நம்ம வந்து பிரதோஷங்கிறோம்ல, அது சங்கராத்தின்னு வாங்க. சங்கராத்தின்னு ஒரு இது சொல்கிறாங்க. இன்னும் சங்கிரமம், சங்கராத்தியும் சங்கிரமம்னு சொல்லுவாங்க, சங்கரமம் அப்படின்வாங்க. நிறைய வித்தியாச வித்தியாசமாக அங்கேயும் இங்கேயும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சில வீட்டுக்கு நான் போய் திருத்தியிருக்கேன், நிறைய பேர்த்தி திருத்தியிருக்கேன். நான் போய் சொல்லி கொடுத்தாலும் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் இன்றைக்கி சொல்லி கொடுத்துட்டு போயிடுவீங்க, நாங்கள் காலம் கூட செய்ய முடியாது அப்படின்னுவாங்க. எடுத்தோன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் கத்த கத்தையாக பணம் பீரோவில் இருக்குது.
அது லாஸ்ட்டில் எங்கே போய் சேரும்? ஆஸ்பத்திரிக்கு தான் போய் சேரும். ஒரு தெய்வத்தை வந்து நம்ம எப்படி பிரார்த்திக்கணும், ஒரு நாள் நல்ல நாள் வரும், அது எந்த மாதிரி செய்யணும், அது எந்த மாதிரிலாம் படைக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பொங்கல் வச்சுக்குவாங்க, அந்த பொங்கலை சிக்கனை போட்டுருவாங்க. அது என்னமோ வந்து சொல்லுவாங்க, அதுக்கு என்னமோ ஒரு பேர் இருக்குது. அந்த மாதிரி பேர் சொல்லி அந்த அமாவாசை அன்னைக்கு அந்த சிக்கனையும் அந்த பொங்கலையும் கொண்டு கொடுப்பாங்க. தரபாடு தரபாடுன்னுவாங்க. அப்படிலாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்குதுங்க. இந்த ஊரில் வந்து நடவடிக்கை என்னன்னு தெரியாது. இந்த ஊரில் வந்து எப்படி தெரியுங்களா, அதாவது நல்ல நாள் பொல்ல நாளெல்லாம் தெரியாதுங்க. ஏதோ கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்கே இருந்துட்டு கிளம்பிட வேண்டியதான். என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஏன்னா ஒரு எதுவுமே கிடையாதுன்னா என்னத்தை பண்ண முடியும் சொல்லுங்கள். நானும் போயிடுவேன், வீட்டுக்கெல்லாம் போயிடுவேன். இந்த வாட்டி எனக்கு போகிறக்கு முடியல. அப்புறம் அம்மா வீட்டில் இங்கே இருந்தாலும் ஒன்று தான், அங்கே இருந்தாலும் ஒன்று தான் இல்லைங்களா? அதனால் நான் இங்கேயே கும்பிட்டுக்கிட்டேன். இன்றைக்கி எனக்கு திருப்தி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் யாரும் என்ன சொன்னால் நான் கேட்க மாட்டேங்குது. நானும் என் பாட்டுக்கு போனேன். மேடத்துக்கு போய் 500 அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன வேணும்னு அதை வாங்கிக்கிட்டேன். வாங்கி நான் செஞ்சுக்கிட்டேன். செஞ்சு நான் செய்து கும்பிட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.